நமக்கு ராமநவமி நடந்தது. கொஸ்டின் அப்புறம் கேட்கலாம். ராமநவமி நடந்தது இல்லையா? ஸோ ராமநவமி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், நிறைய குவிஸ் ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு வாரம் வந்து வால்மீகி ராமாயணம் வந்து கிஃப்ட்லாம் வாங்கிட்டு போனாங்க. அதுல முதல் அஞ்சு இடத்த பிடிச்சவங்க என்ன பண்ணியிருக்கோம், இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம். முதல் அஞ்சு இடத்த பிடிச்சவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டுருக்கோம். அதுலயும் நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க, நான் கொஞ்சம் பிஸி, வீட்டுல வேலை இருக்கு, இல்ல வெளியில கல்யாணம் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனிவே, இங்க நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னா நான் கூப்பிடல, இது என் வீடு கிடையாது, இது யாருடைய வீடு? பகவானுடைய வீடு இல்லையா? ஸோ அப்ப நம்ம கோயிலுக்கு கூப்பிட்டு நம்ம வரலன்னா யாருடைய வரவேற்பை நம்ம நிராகரிக்கிறோம்? பகவானுடைய வரவேற்பை நிராகரிக்கிறோம். பகவான் பார்த்து ஒரு இன்விடேஷன் அனுப்பி வைக்கிறார், பாப்பா என் வீட்டுக்குன்னு சொல்லி கூப்பிடுறாரு. இல்ல கிருஷ்ணா, எனக்கு உன்னை விட உங்க வீட்டுக்கு வரதை விட ஒரு பெரிய வேலை இருக்குன்னு சொல்லி போனோம் அப்படின்னா நம்மளை விட துரதிருஷ்டசாலி யாரும் கிடையாது. ஸோ அது போல நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு எப்பெல்லாம் கோயிலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கோ குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணலாம், வரத்துக்கு முயற்சி பண்ணலாம். இது பகவானுடைய வீடு, அவருடைய வீட்டுக்கு நம்ம வரத்துக்கு நமக்கு தான் தகுதி இருக்கு. நம்மளை வரவேற்கிறதுக்கு அவர் எப்பயும் காத்துட்டு இருக்கார். நிறைய பேர் இதை வர சொல்லுவாங்க, பகவான் கா பார்த்து கூப்பிட்டா நான் வரப்போறேங்க, அப்ப பகவான் நான் வீட்டுல பூட்டி வச்சுட்டு வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்காரு, நான் வர வரோம் கிடையாது. பகவான் ஆல்ரெடி ஓப்பன் இன்விடேஷன் கொடுத்துட்டாரு, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. நம்ம என்ன பண்ணலாம், அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது பகவானை பற்றி விஷயங்களை கேட்கறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், வர முயற்சி பண்ணலாம். அதுல ஒரு சில நல்ல ஆத்மாக்கள், அதிர்ஷ்டமான ஆத்மாக்கள் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணலாம், நம்ம எல்லாரும் முன்னாடியும் கிஃப்ட் கார்டு கொடுத்துடலாம். இவங்க எல்லாத்துக்கும் கிஃப்ட் கார்டு கொடுக்குறோம். அவங்க நம்ம என்ன பண்ணலாம், தங்கமயில போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட் டைம் அவங்களுக்கு புக்ஸ்லாம் கொடுத்தோம், பட் நிறைய பேருக்கு புக்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்ன பண்ணலாம், அவங்களே கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ கிஃப்ட் கார்டு கொடுக்குறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவங்க யார் அப்படின்னா வேலம்மாள் அப்படிங்கிறவங்க. ஸோ அவங்க இருந்தாங்கன்னா எந்திரிச்சு வரலாம் இங்கே. மற்றவங்களை என்ன பண்ணலாம், அவங்கள உற்சாகப்படுத்துற மாதிரி ஒரு முறை நம்ம என்ன பண்ணலாம், ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே மாதிரி ஒரு அழகான கிஃப்ட் கார்டு இருக்கு. உங்களை தான் பட்டாசு வெடிக்கிறாங்களா? உங்களை தான் பட்டாசு வெடிக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு. Okay, anyway, Hare Krishna, thank you. அடுத்தது அடுத்தது யாரு? நேற்று கால் பண்ணி கூப்பிட்டோமே, வந்திருக்கீங்களா? அடுத்த வெற்றியாளர் ஓகே, நானே பார்க்குறேன் பேர் எங்க இருக்கு. வேலம்மாள் நாகராணி ஏன்னா வாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அவங்க வரலையா? எக்ஸாம் சரி, thank you. அடுத்தது Vijayalakshmi, K S Vijayalakshmi. Okay. B Nethra Devi. Okay. Subhashree. Okay. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அடுத்தது யோகேஸ்வரி இல்லையா? ஓகே. ஸோ மற்ற வராதவங்க வந்து வாங்கிக்கோங்க. என்கிட்ட தான் கிஃப்ட் கார்டு இருக்குது. அடுத்த வாரம் வந்து முடிஞ்சா வாங்கிக்க முயற்சி பண்ணுங்க.